எல்லாமே ஏமாத்தி. என்ன திமுக என்ன சொல்லி வந்துச்சு? பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தருவேன்னாங்க, சமையல் கேஸுக்கு நூறுரூவா தள்ளுபடி பண்ணி தருவேன்னாரு ஸ்டாலின். உங்க கல்வி கட்டணம் கடன் நகையெல்லாம் வச்சிருந்தா எல்லாத்தையும் நான் ரத்து பண்ணிடுவேன் கூட்டுறவு வங்கியிலன்னாரு. நடக்கல. என்ன நடந்துச்சு? அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தருவேன்னாரு, செய்யல. அவங்க நல்லா இருக்காங்க, ஜம்முன்னு இருக்காங்க. விதவிதமா முதலமைச்சர் ட்ரெஸ் போடுறாரு, கோட்டு சூட்டெல்லாம் போடுறாரு, ஜப்பான் போறாரு, சிங்கப்பூர் போறாரு, அப்படி போட்டோ ஷூட்லாம் எடுத்து அப்படியே ஜம்முன்னு வந்து போட்டோலாம் வருது. மகன் ஆள் நல்லா சினிமாவில நடிக்கிறாரு, அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரு, அவர் சினிமாவில் சம்பாதிக்கிறாரு, சினிமாவை பற்றி தான் பேசுறாரு, சினிமாவை பற்றி என்ன நடந்துக்கிறதுன்னு அவங்க அவங்களுடைய தொழிலை வளர்ச்சி கொள்றதுக்கு பண்றாங்க. தமிழ்நாடு வளர்ந்துருக்கா? தமிழன் வளர்ந்துருக்கானா? தமிழ் மொழி வளர்ந்திருக்கா? உலகத்தின் போகிற இடங்களில் எல்லாம் தமிழை பற்றி பேசாமல் திரும்ப வருவதில்லை என்கிற ஒரு பிரதம அமைச்சர், தமிழை தப்பு தப்பாக துண்டு சீட்டில் பார்த்து வாசிக்கிற ஒரு முதலமைச்சர். என்ன பாருங்க, இமயமலைக்கு போறாரு, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு தமிழ்நாட்டில் பாரதி ஒன்று ஒரு புலவன் பாடியிருக்கான்னு தப்பு தப்பா துண்டு சீட்டு பார்க்காம மனப்பாடமா சொல்றாரு பாரத பிரதமர் இமயமலையில பாரதியாருடைய பாடல்களை. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சொல்லிடுவீங்களா பாரதியார் பாட்டை? நாலு வரி சொல்லிடுவியா நீ? ரெண்டு வரி திருக்குறளை சொல்லுவியா நீ? முடியாது. ஏன்? உனக்கு தமிழ் மேல அன்பு இருந்தா தானே வரும், தமிழ் மேல பற்று இருந்தா தானே இதெல்லாம் வரும். பேரே தமிழ்ல வச்சுக்கிறது இல்லைங்கிற, பேரே தமிழ்ல வச்சுக்கிறது எல்லாமே சமஸ்கிருதம் தான். உதயசூரியன்கிறது சமஸ்கிருத வார்த்தை, சுயமரியாதைன்றது சமஸ்கிருத வார்த்தை, கருணாநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை, ஸ்டாலின்றது ரஷ்ய மொழி வார்த்தை, உதயநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை. என்ன என்ன தமிழ்ல பேர் வச்சுக்கீங்க? திராவிடம்ன்றதே சமஸ்கிருத வார்த்தை தான். பிஜேபிக்கு வாங்க, தமிழிசைன்றது தமிழ் வார்த்தை, முருகன்கிறது தமிழ் வார்த்தை, எங்க தலைவர் அண்ணாமலைன்றது தமிழ் வார்த்தை, சண்முகம்ன்றது தமிழ் வார்த்தை, தமிழ் வார்த்தை. எல்லாம் தமிழ்ல பேர் வச்சுக்கிறது பிஜேபி தான். எல்லாமே சமஸ்கிருதத்துல பேரை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் மொழி கேட்கிறான், சமஸ்கிருதம் செத்த மொழி அப்படின்னு பேச. இதெல்லாம் நம்ம ஏமாற்று வேலை என்பதை தெரிந்து கொள்ளணும். இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு கூட அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கு பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு?
எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன், மாப்பிள்ளை, இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு, இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்ல பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலமாயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி நட குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படிங்க நேர்மையான ஆட்சி நடக்கும்? ஒரு குடும்பம்னா குடும்ப உறுப்பினர், அவங்கள சுத்தி சுத்தி உள்ளவங்க நூறு பேர் சேர்ந்துருவாங்க, எல்லாம் சேர்ந்தது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி குடும்பம். எங்கேயும் யாரோ கரப்டா தானே இருப்பாங்க. அவங்க ஈஸியா விலைக்கு வாங்க முடியும், அவங்க அதிகாரிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், அரசினுடைய முடிவுகளில் அவங்க தலையெடுக்க முடியும். குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், தூரமாக வைப்பவன் தான் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பான். அப்படிதான் மோடி செஞ்சாரு. அம்மா இறந்துட்டாங்க, ரெண்டு மணி நேரம் தான் குஜராத்துக்கு வந்தாரு. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். உத்தரப்பிரதேசத்துல போய் வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்க போயிட்டார். பல பேர் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட முழுசா ஒரு மகன் கூட நிக்காம அந்த அம்மா எரிஞ்சு சாம்பலான அடுத்த நிமிஷம் கிளம்பி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டாருங்க, அரசு வேலைக்கு. நான் சொன்னேன், நரேந்திர மோடிக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ தாய்நாடும் அந்த அளவு முக்கியம். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டு அடுத்த வினாடி தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் ஒரு பிரதமர் செய்ய வேண்டுமே தவிர சும்மா எல்லாரும் என்னை வந்து பார்க்கவா, துக்கம் விசாரி ஏதாவது பண்ணாங்களா? துக்கம் விசாரிச்சாங்களா யாராவது பிரதமரை போய் பார்த்து? அவர் மாத்திரம் குஜராத்தில் இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்திருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே குஜராத்தில் போய் இருந்திருக்கும். எல்லாம் துக்கம் விசாரிக்க போயிருப்பான், உலகமே வந்திருக்கும். ஒட்டுமொத்த தேசமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அவ்வளவு அதிகாரிகள், அமைச்சர்கள், அத்தனை கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க.
எல்லாம் இங்க வந்து நின்றுப்பாங்க. எல்லாருடைய வேலையும் கெடும். மோடி சொன்னார், எல்லாருடைய வேலையும் கெடும். என் தாயை இந்திய பிரதமரின் தாய் என்று நினைத்து பார்க்காதீர்கள். இந்த நாட்டினுடைய கோட கோடிக்கணக்கான தாய்களில் என் தாயும் ஒருவர் என்று நினைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் போதும். இது இல்லைங்க மனுஷன். இந்த தேசத்திற்காக நாங்கள் பைத்தியமானவர்கள், தெரிஞ்சுங்க. இந்த பாரத அன்னையை எப்படி நரேந்திர மோடி உலகின் முதன்மையான தேசமாக மாற்ற வேண்டும் என்று வெறிபிடித்து வேலை செய்கிறாரோ, தன்னந்தனியாக இந்த தேசத்தின் சக்கர நாற்காலியை சுமந்து கொண்டிருக்கிறாரோ தேர் சக்கரங்களை, அவரது தோள்களுக்கு வலிவூட்டும் வகையில் ஒவ்வொரு தொண்டனும் நரேந்திர மோடியின் பாதங்களை சுமந்து கொண்டிருப்பான்கிறதா பாரதிய ஜனதா கட்சி. நாங்க ஏன் மோடியை சுமக்கணும்? மோடி இந்த தேசத்தை சுமக்கிறார், அதனால நாங்க மோடியை சுமக்கிறோம். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டை சுமக்கிறாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அவர் குடும்பத்தை சுமக்கிறாரு, அவர் குடும்பத்தை சொல்றார், சுமக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி சோனியா காந்தி ஒரு குடும்பத்தை சுமக்குது. பிஜேபி தாங்க தேசத்தை சுமக்குது. நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி. காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது பிரிவு வந்துச்சு, அது பல பேருக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்னு ஒரு மாநிலம். அந்த காஷ்மீர் மாநிலத்துல இத்தனை வருஷமா என்ன சட்டம்? நம்ம பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது. இங்க பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடத்தணும், காஷ்மீர்ல நடத்த மாட்டான். ஏன்? அது இந்திய சட்டம், அங்கே பொருந்தாது. நம்ம ஊர்ல பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், காஷ்மீர்ல கொடுக்க மாட்டான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது காஷ்மீர்ல. ஏன்? அது இந்திய சட்டம், எங்க மண்ணில் செல்லாது. நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ், டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் சொந்த கட்டடத்தில் நடக்கும், மத்திய அரசு கட்டடத்தில். காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட ஒரு அங்குல நிலத்தை கூட விலைக்கு வாங்க முடியாது. ஏன்? அது இந்தியா, இது காஷ்மீர். வாடா மவனே, இது இந்தியாவா அவன் காஷ்மீரா? மத்திய அரசோட அதிகாரம் எதுவுமே செல்லுபடி ஆகுமா? ஏன்? முன்னூத்தி எழுபதாவது சட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கான். அந்த முன்னூத்தி எழுபது சொல்லுது, ஒரு அங்குல நிலம் கூட வெளியாள் வந்து எங்க மாவட்டத்தை மாநிலத்தில் வாங்க முடியாது, மத்திய அரசாங்கம் கூட வாங்க முடியாது, எங்க பள்ளிக்கூடத்துல காலேஜில் அரசு அலுவலகங்கள்ல தேசிய கொடி பறக்காது, மிலிட்ரிக்காரன் வந்தா கூட நாங்க சுடுவோம், இல்ல மாடி மேல இருந்து கல்லால் அடிப்போம் அவனை. இந்திய அரசாங்கம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் எங்களுக்கு செல்லாது, நாங்க வச்சதான் சட்டம் சொன்னானா இல்லையா ஜம்மு காஷ்மீர்ல? இவெல்லாம் சொன்னான். அமித்ஷா உள்துறை அமைச்சரான உடனே அவர் செய்த முதல் பணி அந்த முன்னூத்தி எழுபதை தூக்கி அப்புறக்கா போடுப்பான்னு அந்த சட்டத்தை அப்படியே நீக்குனாங்க.
குதிச்சா எதிர்கட்சிக்காரன்லாம் நீ என்ன வேணாலும் குதிச்சுக்கோ, முன்னூத்தி எழுபது நீக்கியாச்சு. இன்னைக்கு போய் பாருங்க ஜம்மு காஷ்மீர்ல, காஷ்மீரின் அத்தனை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏத்தேன் கொடியை இறக்கி பாரு, இப்ப தொட்டு பாரு.
நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஐடி அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய திரு அமித் மால்வியா அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. அந்த தீர்ப்பை யாராவது நாம் படிச்சிருந்தோம் அப்படின்னா நீதிபதி அவர்கள் எவ்வளவு கடுமையாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடி இருக்கின்றார்கள் என்பது புரியும். ஒரு மத நம்பிக்கையை, ஒரு வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடிய நபர்களை ஒழிக்க வேண்டும், டெங்கு மலேரியாவை போல ஒழிக்கணும், சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன சொல்லியிருக்கின்றார்கள். அது கிட்டத்தட்ட ஜீனோசைடு, இனப்படுகொலைக்கு சமம் என்கின்ற ஒரு வாதத்தை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை குறைந்தபட்சம் துணை முதலமைச்சரின் மீது ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையை குறைந்தபட்சம் எடுத்திருக்கணும். முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சட்டத்திற்குட்பட்டு ஆட்சி நடத்துறாங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கணும். அந்த துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கல, எப்பவும் போல நாமளும் கடந்து போயிட்டு இருக்கிறோம். அமித் மால்வியா அவருடைய வழக்கு என்பது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு போடப்பட்ட வழக்கில் அமித் மால்வியா அவர்கள் எதுவும் தவறாக பேசல, முற்றிலுமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பதை முதல் திரு நீதியரசர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதனால் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நீதிமன்றத்திற்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை என்பதை தொடர்ந்து பார்க்கறது புதுசு கிடையாது. அது திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய பல வழக்குகளாக இருக்கட்டும், ஆளும் கட்சி நினைச்சு நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டா அவங்க ஃபாலோ பண்றதில்லை. இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஐம்பது நாட்கள் அந்த கொடுமையை நாம் எல்லோரும் அனுபவிக்கணும். அதனால் குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆராவது பதிவு செய்து அவருடைய பதவியிலிருந்து விலகிறது அதெல்லாம் ரெண்டாவது, அதுவும் செய்யணும் ரெண்டாவது, அது நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். ஆனால் இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இயல்பு வாழ் வாழ்க்கைக்கு நாம் போகிறது இது சரியில்லை. இது மீடியா நண்பர்களும் கூட இந்த வழக்கில் நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை மக்கள் மன்றத்தில் நீங்கள் வைக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் இப்போ சிபிஎம் கட்சிக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? திருப்பரங்குன்றத்தை பற்றி தீர்ப்பு கொடுத்தா இம்பீச்மெண்ட் மோஷன் நூற்றி ஏழு கையெழுத்து வாங்கி பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க.
அல்லது அந்த நீதியரசருக்கு எதிராக இங்கேயே ஒரு புக்கு வருது, அந்த புக்கை நீங்களா ரிலீஸ் பண்றீங்க, அது கம்யூனிஸ்ட் பேரியக்கம் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு நீதிபதி அரசுக்கு ஆதரவாக செயல்படலினா ஜாதியை வச்சு திட்டுறீங்க, மதத்தை வச்சு திட்டுறீங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாங்கள் கேட்குறோம், எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது? எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது? இன்னைக்கு ஒரு நீதியரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா அதுவும் ஏற்புடையதில்லை. அதுக்கு பேசாம தமிழ்நாட்டை கேங்கரு ரிப்பப்ளிக்கா மாத்திரலாமே. சட்டம் எதுவுமே வேண்டாம், செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வேண்டாம், எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, மீடியா நான்கு தூண்கள் இருக்கு, நான்கு தூண்களும் வேண்டாம், எல்லாத்தையும் உடைச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத நண்பருடைய கேள்வி. கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லியிருக்கக்கூடிய பதில் இருந்து எனக்கு தெரியுதுங்கண்ணா. எப்படி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கண்ணா. ஒத்து ஊதக்கூடிய ஊதுகுழலாக கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் தன்னை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம்னா ஏழை மக்களுக்காக போரிடு சண்டை போடுவாங்க, ரோட்டுக்கு வருவாங்க, பொது வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தை மக்கள் ரொம்ப நாளாக ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் சேர்ந்து திமுக கார பேச வேண்டியதெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார பேசுகிறான். அதனால் சனாதன ஒழிப்புக்கும் தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தங்கன்னா, இது ஐயருக்கும் அமாவாசைக்கும் போடுற முடிச்சு மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே பெண்கள் முன்னாடி இருந்தாங்க. நீங்களாம் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு கிளம்பித்தான் இன்னைக்கு பெண்களுடைய மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து இவங்க ஒழிச்ச சாதியத்தான் பார்க்குறேன் நான். பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆரம்பிச்சாங்க, பேக்வர்ட் கிளாஸஸ் மூவ்மெண்ட்னு ஆரம்பிச்சாங்க. அது பின்னாடி நாற்பது நாற்பதுல அது திராவிட கழகமாக மாறிச்சு, நாற்பத்தி ஒம்போதுல திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிச்சு. நீங்கள் ஜாதி ஒழிக்கிறது இன்னும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க ஐயா, இன்னும் பார்த்துட்டு இருக்கோம் நூறு வருஷமா. இன்னைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாச்சும் ஒரு தம்பதி போய் சரணடைவாங்க, இன்னைக்கும் கொலை நடக்கத்தான் செய்யுது. ஆதிக்க சக்திகள், ஆதிக்கம் இல்லாத சக்திகள்னு நீங்கள் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கு போட்டால் நூற்றி எட்டு வருஷம், நூற்றி எட்டு வருஷமா நீங்கள் ஜாதியை ஒழிச்சு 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 ஜாதியை வளர்த்துனதாயா அதிகம். அதனால் தயவு செய்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசக்கூடிய ஒத்து ஊதுகுழலாக இருக்க வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச இந்த கறிக்கோழி உயர்வுக்கான பிரச்சனை அங்கே ஆரம்பிச்சதுங்கண்ணா. ஆரம்பத்தில் விவசாய பெருமக்கள் எல்லாம் நியாயமான கோரிக்கையை முன் வச்சாங்க. என்னை கறிக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா எனக்கு கிடைக்குது, அதை உயர்த்தணும். சில கறிக்கோழி வளர்ப்பவர்களுக்கு எட்டு ரூபா வரைக்கும் போகுது, இன்சென்டிவ் ஒன்பது ரூபா வரைக்கும் போகுது. அதை கறிக்கோழி முதலாளிகளும் கூட அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகத்தான் இருந்தாங்க. திமுக அரசு உள்ள பூந்து குட்டையை குழப்பி தேவையில்லாமல் விவசாயிகளை கைது செய்து அது அன்பு சகோதரர் ஈசானை பிடிச்சி உள்ள வச்சிருக்கிறாங்க. நேற்று அதை பார்ப்பதற்காக அந்த பகுதி சூலூர் பகுதியிலேருந்து விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. ஒரு பக்கம் அந்த சூலூர் பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள. அதனால கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, கந்தர்கோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல வந்த டெட் இஷ்யூ, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் நிரந்தரமாக செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள், அதை பண்ணலின்னு போராடுறாங்க, அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. இருபத்தி ஏழு நாட்களாக தொடர் போராட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறதை பார்த்தா திமுக ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானே நமக்கு சந்தேகமா இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐம்பது நாட்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும். அதன் பிறகு வரக்கூடிய நம்முடைய ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி, நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு நம்ம தான் கொடுப்போம். அதனால் வருத்தமாகத்தான் இருக்கிறது. கறிக்கோழி விவசாய பெருமக்களுடைய போராட்டமும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டமும் செவிலியர்களுடைய போராட்டமும் தினமும் நடப்பதை பார்த்து நமக்கு பெரும் வருத்தமாக மட்டும்தான் இருக்கு. இந்த நேரத்தில் நாம பத்திரிகை நண்பர்களை போல பேசத்தான் முடியுதோ தவிர ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கின்ற காரணத்தினால்.